Idam Valam entertainment நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பேச போற ஒரு விஷயம், நேற்றைக்கு அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு. கமல்ஹாசன் அவர்களும் எஸ்டிஆர் அவர்களும் என்ன சொல்ல போனோம்னா பல்வேறு நடிகைகள், வடிவுக்கரசி அவர்கள் உட்பட பலர் நடிச்சிருக்காங்க, த்ரிஷா நடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய பட்டாளமே படத்தில் நடிச்சிருக்குன்னு சொல்லலாம். இவங்களெல்லாம் உள்ளடக்கிய தக் லைஃப் படத்தினுடைய டீசர் நேற்று, ட்ரெய்லர் நேற்று ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த ட்ரெய்லர் பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். இன்னைக்கு நம்ம கூட இதை பற்றி பேசுறதுக்காக பிரியா குணாதன் அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் ஹரிஷ்.
ஒரு நிமிஷம், நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டாபிக் உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நம்ம வந்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ஆஹ்
இன்னைக்கு வந்து இலங்கை மக்களுக்கான அந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் அப்படிங்கிறது நம்ம வந்து அனுசரிக்கிறோம். ஸோ இலங்கை தமிழர்களுக்கு, குறிப்பாக உலக தமிழர்களுக்கு அனைவருக்கும் வந்து இந்த நாளில் அவங்க பட்ட துயரங்கள்ல இடம்வலம் சேனலும் வந்து அவங்களோட துணை இருக்குது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்க வருகிறோம். ஸோ இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஹரிஷ். ஆஹ் நம்ம இந்த தக் லைஃப் பத்தி பாக்குறப்போ வந்துட்டு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட தான் நம்ம பார்த்துட்டு இருப்போம் அப்படின்றதுதான். ஆஹ் ஏன்னா இப்போ ஃபர்ஸ்ட் நேத்து வந்து அந்த ட்ரெய்லர் அதை பத்தி பேசணும்னா, இது யமனுக்கும் எனக்கும் நடக்கிற ஒரு கதை அப்படின்றதே வந்துட்டு ஏதோ ஒரு என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கொண்டு வருது. லைக் இவர் மரண படுக்கையில இருக்க போறாரா, இல்ல இவர் உயிருக்காக போராட போறாரா, என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் அதுல இருக்கும் அப்படின்றது. ஒவ்வொரு படத்துக்கும் புதுமை புதுமை புதுமைன்னு கொடுத்துட்டு இருக்கிற கமல்ஹாசன் கிட்ட வந்துட்டு நம்ம இன்னும் புதுமையை தான் தேடிட்டு இருக்கோமே தவிர வந்துட்டு பழைய கதையா இருக்கும்ன்றது வந்துட்டு நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படின்றதுதான் சொல்லுவேன்.
இது எவனுக்கும் எனக்கும் நடக்கிற கதை.
அந்த வசனங்கள் எல்லாம் வந்துட்டு ரொம்ப கேட்சியா இருந்தது. நேத்து வந்து அந்த ரெண்டு நிமிஷத்துக்கே வந்துட்டு அவ்வளோ கேட்சியா இருந்தது. அந்த சண்டை காட்சிகளாகட்டும், அந்த உருவாகின விதமாகட்டும், எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. படம் படம் வந்துட்டு the best கொடுக்கும் அப்படின்ற ஒரு இது வந்துட்டு எதிர்பார்ப்பு நிறையவே இருக்கு. சோ அது ஃபிஃப்த்து தான் தெரியும், ஜூன் ஃபிஃப்த்து தான் தெரியும் அது என்ன மாதிரி இருக்கு, எத்தனை பேருக்கு அது புரியுதுன்னு. ஏன்னா கமல்ஹாசன் படம் அப்படின்னாலே வந்துட்டு புரியல புரியல புரியலன்னுவாங்க.
இல்லை, ட்ரெய்லரே எனக்கு புரியல, ட்ரெய்லரே எனக்கு புரியல சுத்தமா.
ஆஹ் ஓகே
என்னடா கூட இருந்த குழி பறிக்கிறீங்களா?
கூட இருந்து குழி பறிக்காம பின்ன கொய்யாக்காவடா பறிக்க முடியும்?
ஓகே இது எப்படின்னா நம்மளே வந்துட்டு ரசிகர்களா இருந்தா கூட வந்துட்டு ஒரு ரெண்டு வாட்டி படம் பார்த்தாதான் அந்த படத்துல என்ன சொல்ல வர, ஐயோ மனுஷன் இத்த சொல்லியிருக்காரு நம்மளுக்கு புரியலையே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆஹ் பட் இந்த படம் எந்த அளவுக்கு வந்துட்டு புரிய வைக்க போறாருன்றது தெரியல. ஆஹ் லைக் ஃபாரஸ்ட் காட்டுறாங்க, ஐ ஃபாரஸ்ட் காட்டுறாங்க, அந்த பனிமலை காட்டுறாங்க, பாலைவனம் காட்டுறாங்க, நிறைய காட்சிகள் எல்லாம் எடுத்திருந்தாங்க. இதுல ஏ ஆர் ரஹ்மானோட இசை அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப மிரட்டலா தான் இருந்தது அப்படின்னுட்டு சொல்லணும். This combo வந்துட்டு ரொம்ப அழகா இருந்தது. லைக் கமல்ஹாசன் அண்ட் சிம்பு அவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற அந்த மோதல், இது வந்துட்டு என்ன சொல்றது, கமல்ஹாசன் பீரியட் வேற, சிம்பு பீரியட் வேற. இவங்க ரெண்டு பேரு ரெண்டு பேருமே காதல் மன்னர்கள்னு வச்சுக்கோயேன். ஆனா இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற அந்த என்ன சொல்றது சண்டைகள் வந்துட்டு சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்றதுதான் வந்துட்டு எதிர்பார்க்கிறோம். ஆஹ் ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாயகன் படத்துல வந்துட்டு கமலோட கேரக்டர் நேம் வந்துட்டு சக்திவேல் அப்படின்னுட்டுன்னு மணிரத்னம் வச்சிருந்தாரு. ஆனா அதே போல இப்போ இந்த படத்துல இந்த நிழல் உலக தாதாவோட கதையிலையும் வந்துட்டு அந்த தக்லைஃப் படத்துல வந்துட்டு டான் கமலோட பெயர் வந்துட்டு ரங்கராய சக்திவேல் நாயக்கர்னு தான் வச்சிருக்காரு.
இனிமே இங்க நான் தான் ரங்கராய சக்திவேல்.
சோ ஏதோ ஒரு லிங்க் இருக்கா, இல்ல அதோட கண்டினியூட்டி கொண்டு வராங்களா, இல்ல அத வந்துட்டு தொட்டு போறாங்களா படத்தை என்னன்றது இன்னுமே ஆஹ் என்ன சொல்றது கெஸ் பண்ண கூட முடியாத அளவுக்கு தான் இருக்கு இப்ப அந்த இது ட்ரெய்லரும் ஆகட்டும் டீசரும் ஆகட்டும்ன்றதுதான். ஆஹ் இதுக்கப்புறம் வந்துட்டு சிம்பு வந்துட்டு கமல்ஹாசனை எடுத்த பிடிக்க போறேன் அப்படின்னுட்டு சொல்றது அந்த அந்த இது வந்துட்டு ரியல் லைஃப்லயா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறி வருது.
இப்பத்தே என் வாழ்க்கையில ஏதோ ஒரு மூலையில ஒளி தெரியுதுடா. சருத்தே.
ஏன்னா வந்துட்டு ரெண்டு பேருமே ஜாலிகோ பர்சன்ஸ்ன்றதுனால லைக் ரெண்டு பேருக்குமே ஒரு இமேஜ் இருக்கு. அது அதை ஒரு மெயின்டைன் பண்றதுக்காக அவங்க பண்றது எல்லாம் ரொம்ப அழகாவே தெரியுது இந்த படத்துல. இந்த ரெண்டு நிமிஷம் ட்ரெய்லர்ல ஹரேஷ், ஆஹ் நீ என் உயிரை காப்பாத்தியவன், எமங்கிட்ட இருந்து என்னை மீட்டு மீட்டெடுத்தவன், உன் தலையெழுத்தையும் என் தலையெழுத்தையும் ஒன்னா எழுதி வச்சுட்டான், இனி நீயும் நானும் ஒண்ணு கடைசி வரைக்கும்னுட்டுன்னா அந்த அந்த கண்டினியூட்டி அது என்னன்றது எனக்கு புரியல. உனக்கு ஏதாச்சும் புரிஞ்சதா?
நீ என் உயிரை காப்பாத்துறவன், எமங்கிட்ட இருந்து என்னை மீட்டு எடுத்தவன், உன் தலையெழுத்தையும் என் தலையெழுத்தையும் ஒன்னா எழுதி வச்சுட்டான். இனிமே நீ நானும் ஒண்ணு கடைசி வரைக்கும்.
எனக்கு வந்து கம்ப்ளீட்டா ட்ரெய்லர் புரியலன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஆரம்பத்துல கமல்ஹாசன் கமல்ஹாசன் அவர்களுடைய வளர்ப்பு மகனா சிம்பு வர்றாரு இந்த படத்துல, அது மட்டும் தெளிவா தெரியுது. பட் வந்து ஆரம்பத்துல சிம்பு எந்த அளவுக்கு கமல் வந்து ஒரு அடு தனக்கு அடுத்த ஒரு தலைவரா காட்டுறாரோ தன்னுடைய கேங்குக்கு, அதே மாதிரி கடைசியில வந்து சிம்புவோடைய கழுத்தை பிடிச்சிட்டு நிக்கிறாரு.
ஓகே. ஆ ஓகே.
சிம்பு வில்லனா ஹீரோவா இல்ல வந்து அடுத்த ஹீரோவா சிம்பு ப்ரொஜெக்ட் பண்றாங்களா என்ன ஏதுன்னு ஒண்ணுமே புரியல. அப்படிதான் அந்த கதையே இருக்குன்னு நான் பாக்குறேன். இது என்ன என்ன மாதிரியான அந்த கிளைமேக்ஸ் இதுன்னு எனக்கு இன்னும் புரியல.
ம்
ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க கடைசியில அப்படின்னா அது எது மாதிரி கொண்டு போகுது? ஒருவேளை ஜில்லா படம் மாதிரி அப்பாவும் பையனும் அடிச்சுக்குவாங்க, கடைசியில வந்து நாங்க டிராமா ஆடணும்னு சொல்லி விஜயும் மோகன்லால் சாரும் சண்டையில இது பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி ஒரு சீனா இருக்க போகாது அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ஆனா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது.
அழகா இருந்தது. ஆஹ் இதுல வந்துட்டு
சிம்பு சிம்புவுக்கு வந்து ஒரு நல்ல படமா இருக்கும்னு நான் பாக்குறேன். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு அவர் வந்து ஒரு நல்ல படத்துல கமிட் ஆயிருக்காருன்னு நான் பாக்குறேன். அவர் வந்து நிறைய ஆடியோ லான்ச்சஸ் ஆடியோ லான்ச்சஸ்ல எல்லாம் வந்து அவரை சொல்லுவாங்க, நீ வந்து அவர் ஷூட்டுக்கே டைம் போக மாட்டாரு, அவர் வந்து படமே ஒழுங்கா பண்ண மாட்டாருன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
ஆனா வந்து அவருக்கு என்ன படம் பண்ணணும்னு தோணுதோ அந்த படத்தை பண்றாரு, அழகா பண்றாரு. எந்த படம் அவருக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியுதோ அந்த படத்துல அழகா பண்றாரு.
ஓகே.
கம்ப்ளீட்டா டைரக்டர் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு கம்ப்ளீட்டா பண்ணக்கூடிய ஒரு ஆக்டரா தான் சிம்பு நான் பாக்குறேன். ஸோ அதனால அவர் ஒரு ஆடியோ லான்ச்லேயே சொல்லியிருக்காரு, டைரக்டர் வந்து எனக்கு கரெக்டா நான் என்ன பண்ணணும்னு சொன்னாங்க அப்படின்னா நான் என்ன பண்ணணும், அவங்க செட்டுக்கு கரெக்டா வந்தாங்கன்னா நான் செட்டுக்கு கரெக்டா போயிடுவேன், என்ன நான் என்ன பண்ணணும்னு கரெக்டா சொன்னாங்கன்னா நான் அதை பண்ணி கொடுத்துருவேன். அவங்களும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, அவங்களும் நேரத்துக்கு வர மாட்டாங்கன்னா நான் மட்டும் என் நேரத்துக்கு போய் உட்காரணும்னு கேட்பாரு.
கண்டிப்பா.
அதுதான் சிம்புவோட கேரக்டரா பார்க்குறேன்.
கண்டிப்பா.
சிம்பு அழகா கொண்டு வந்திருக்காங்க. அபிராமி அவங்க நடிச்சிருக்காங்க, த்ரிஷா நடிச்சிருக்காங்க, வடிவுக்கரசி அவங்க த்ரிஷாவுக்கு பின்னாடி ஒரு சின்ன கிளிம்ஸா வராங்க. அவங்க என்ன ரோல்ல பண்றாங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அவங்க வித்தியாசமான தோற்றம் வடிவுக்கரசி அவங்கெல்லாம்.
தெரியல.
வடிவுக்கரசி வந்து நம்ம வந்து ஹீரோயினா பார்த்துருக்கோம், வில்லியா பார்த்துருக்கோம். இதுல என்ன மாதிரியான ரோல்னு எனக்கு தெரியல. ஏன்னா த்ரிஷா கோயில் வாசல்ல த்ரிஷா இருக்காங்க, த்ரிஷாவுக்கு இந்த பக்கம் கிளிம்ஸா சின்ன ஒரு பேக்ரவுண்ட்ல வந்துட்டு போறாங்க. வடிவுக்கரசி என்ன ரோல்ல வராங்க என்னங்கிறது தெரியல. அதுவும் பாப்கட்லாம் பண்ணி ரொம்ப வித்தியாசமா இருக்காங்க. அதுதான் பார்க்கறதுக்கு வித்தியாசமா இருந்துச்சு அவங்க பார்க்கறதுக்கு.
வித்தியாசமா.
ஸோ நிறைய ஆக்டர்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்க முடியுது.
கண்டிப்பா.
சஞ்சனா இதுல ரோல் பண்ணியிருக்காங்க, நாசர் சார் இதுல ரோல் பண்ணியிருக்காரு, அசோக் செல்வன் வந்து ஏசிபியா பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க, ஐஸ்வர்யா லட்சுமி பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய பட்டாளமே நடிச்சிருக்கு இந்த படத்துல.
இருக்கு. இப்ப நீ கேட்டல்ல ஹீரோவா வில்லனான்னே தெரியல அப்படின்னுட்டு, இது நாயகனோட பின்னணி தான். நீ நல்லவனா கெட்டவனான்ற கேள்விக்கு எங்க இருந்து பதில் இல்லையோ அதே மாதிரிதான் இதுவும் இருக்கு அப்படின்றது. ஆஹ் இப்போ நம்ம வந்துட்டு ஒரு ஹீரோனாக்கா இவங்க எல்லாம் ஹீரோ மெட்டீரியல், வில்லன்னாக்கா இவங்க எல்லாம் வில்லன் மெட்டீரியல் தான் பார்த்து பழகுன ஒரு விஷயம். பட் இந்த படத்துல ஒவ்வொருத்தருமே ஆஹ் ஹீரோ ஹீரோயினாவும் நடிச்சிருக்காங்க, அந்த வில்லன் கேரக்டர் வில்லி கேரக்டரும் பண்ணிருக்காங்க. இப்ப நீ சொன்ன மாதிரி வடிவுக்கரசி அம்மா ஆகட்டும், த்ரிஷா ஆகட்டும், கொடியில எல்லாம் த்ரிஷா நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஆஹ் இப்ப கமல்ஹாசன் சொல்லவே வேண்டாம், எல்லா கேரக்டருமே பண்ணிருக்காரு. சிம்பு எல்லா கேரக்டருமே பண்ணிருக்காரு. சோ எல்லாருமே வந்துட்டு மல்டி டேலண்டட் பர்சன்ஸ் தான் இதுல இருக்காங்க. ஆஹ் சோ அதனாலயே இன்னும் இன்னும் வந்துட்டு நம்மளுக்கு எக்ஸ்பெக்டேஷன் கூட்டிகிட்டே போகுது அப்படின்றத சொல்லணும். ஆஹ் இன்னொரு டைலாக் harish அதுல ஆஹ் மகன் சிம்பு கிட்ட வந்துட்டு நான் எட்டு அடி பாஞ்சா நீ பதினெட்டு அடி பாயிர அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. அதுக்கு சிம்பு வந்துட்டு பதினெட்டு இல்ல பதினாறு அப்படின்னா சரி கணக்கு புள்ள அப்படின்னுட்டுன்னு கமல் கிண்டல் செய்யறாரு.
நான் எட்டடி பாஞ்சா நீ பதினெட்டுறா.
பதினாறு.
சரி கணக்கு புள்ள.
அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஒரு அப்பா பிள்ளைக்கு இருக்கிற அந்த அந்யோன்யம், அந்த அழகெல்லாம் ரொம்ப, அந்த பாசம், அந்த அரவணைப்பு அதெல்லாம் ரொம்ப அழகாவே இருந்தது அப்படின்றதான் சொல்லணும் இந்த படத்துல. சோ எல்லாமே ஜெல் ஆகுது, எமோஷனல் ஜெல் ஆகுது அங்க. ஆஹ் இப்போ நீ சொல்ற மாதிரி அந்த ஒவ்வொரு கேரக்டருக்கும் அந்த வில்லன் கேரக்டர், ஹீரோ கேரக்டர், அது அவங்க அவங்களுக்கு ஜெல் ஆகுது. சோ ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ல தான் நாங்க அந்த ஜூன் பிப்த்துக்காக நாங்க இருக்கோம் அப்படின்றதான் சொல்லணும். ஆஹ் அதே மாதிரி வந்துட்டு அபிராமி கூட கமல் பண்ற ரொமான்ஸ் ஆகட்டும், இன்னொரு பக்கம் வந்துட்டு த்ரிஷா கூட ரொமான்ஸ், மனுஷன் இந்த வயசுல ரொமான்ஸ் பண்றாரேன்னு எல்லாம் பொறாமையில சோசியல் மீடியால பொங்குற அளவுக்கு ரொமான்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றதான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரொம்ப அழகாவும் இருந்தது, வயசுக்கு ஏத்த மாதிரியும் இருந்தது அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா எல்லாம் பண்ணாம அந்த ஒரு மெச்சோர்டு இது இருக்கு கமல்ஹாசன் சார் கிட்ட அப்படின்றதுதான் நான் சொல்லுவேன் நானு. ஆஹ் பட் இப்ப வரைக்குமே வந்துட்டு அது என்ன கதைன்றது நம்மளுக்கு தெரியாது. ஆஹ் இங்க வந்துட்டு அவர் சொல்றது, சிம்பு வந்துட்டு ஃபைனலா சொல்றது, இங்க நான் தான் வந்துட்டு ரங்கராய சக்திவேல் அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமா சொல்றாரு. ஆஹ் இது எனக்கும் அவனுக்கும் நடக்கிற கதை, நீயா நானான்னு பாத்துடுவோம்னுட்டு கமல் சொல்றாரு. சோ நீ சொல்ற மாதிரி அது வேற எங்கேயாச்சும் போகுதா, அப்பா புள்ள பிரச்சனை வருதா, இல்ல யாராச்சும் ஒருத்தரை அடிச்சுக்க போறாங்களா, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. அதே மாதிரி இந்த படத்தோட இசை ஏ ஆர் ரஹ்மான்ன்றப்போ வந்துட்டு அந்த ஜிங்குச்சா பாட்டு நம்மளால மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப அழகா கொடுத்திருந்தாரு அப்படின்றதான் சொல்லணும். ஆஹ் ஒரு கல்யாண வீட்டுல அப்படின்னாலே வந்துட்டு அந்த பாட்டு ரொம்ப வெயிட்டா காட்டும். இதுல வந்துட்டு இந்த ஜிங்குச்சா பாட்டை எல்லாருமே அந்த ஆட்டம் ஆடுறப்போ வந்துட்டு இவங்களுக்கு எல்லாம் வயசு ஆச்சா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது. அந்த அளவுக்கு அழகா இருந்தது. அந்த மக்கள் மத்தியில வந்துட்டு ரொம்ப பரவலா பேசப்பட்ட ஒரு பாட்டு அந்த ஜிங்குச்சா. சோ இன்னும் என்ன சொல்றது, ஆடியோ லான்ச், இந்த லான்ச், அந்த லான்ச் இல்லாம படம் எப்போ வரும் எப்போ வரும்ன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல தான் நாங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்றத சொல்லணும். இந்த ட்ரெய்லர்ல வந்துட்டு மேடையில எல்லாம் பேசுறப்போ ஆஹ் சிம்பு எல்லாம் நிறைய பேசினாரு. அவர் அந்த படத்துல பேசின வசனங்கள் எல்லாம் வேற நிறைய பேசினாரு. அதே மாதிரி மாடுலேஷன்ல கமல்ஹாசன் மேடையில பேசினாரு. ஆஹ் அந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவே வந்துட்டு அந்த நிகழ்ச்சியை வந்துட்டு ரொம்ப சுவாரஸ்யமா இருந்ததா தான் வந்துட்டு பார்க்கப்பட்டுச்சு. அது பார்த்தோம்னாலே வந்துட்டு அது ஒரு ஒரு என்டர்டைன்மெண்டா தான் இருந்தது அது. ஆஹ் அதே மாதிரி வந்துட்டு அபிராமி பத்தி பே பேசுறப்போ வந்துட்டு கமல்ஹாசன் சொல்லுவாரு, நான் அந்த குணா படத்துல அபிராமி அபிராமின்னு சொன்னதுதான் வந்துட்டு அவங்க அந்த குட்டி திவ்யா சம்திங் அவங்க பேரை அதை இப்படி மாத்திக்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டுன்னா அவர் சொல்றது. அது உடனே வந்துட்டு அபிராமி அந்த ஒரு எமோஷனல் இது பண்ண முடியாம வந்து கண்ணுல கலங்கிட்டே வந்து கட்டி பிடிச்சது எல்லாமே ரொம்ப அந்த ட்ரெய்லரே வந்துட்டு ஒரு படம் பாக்குற மாதிரி ஒரு ஃபேமிலி பாண்டிங் மாதிரி ஒரு எமோஷனல் கொடுத்தது. இந்த ட்ரெய்லர் ஆகட்டும் இல்ல இந்த சாங்ஸ் ரிலீஸ் ஆகட்டும், இது எல்லாமே வந்துட்டு ஒரு சூப்பர் ஹிட் கொடுத்துட்டு இருக்கு. பட் படம் எப்படி இருக்கும்ன்றத நம்ம என்ன படம் வந்ததுக்கு அப்புறம் அதை பத்தி நம்ம விமர்சனம் பண்றப்பதான் தெரியும்.
படமே ஐமேக்ஸ் ஃபார்மேட்ல தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொன்னாங்க.
High quality four K high quality U V four K குவாலிட்டியில் தான் வந்து ஐமேக்ஸ் ஃபார்மேட்டில் ரிலீஸ் ஆக போகுதுங்கிறாங்க.
ம்
பொதுவாக பெரிய படங்கள் அப்படிங்கிறப்போ இந்த ஃபோர் கே குவாலிட்டி ஐமேக்ஸ் குவாலிட்டியில் வந்து ரிலீஸ் பண்ணுறது ஆச்சரியம் இல்லை. பட் வந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நான் பார்க்குறேன். தியேட்டரில் வந்து இந்த படம் உங்களுக்கு கதை வைஸாக பார்க்கும்போதும் சரி, நீங்கள் வந்து தியேட்டரில் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நான் பார்க்குறேன்.
ம்
ஏன்னா கமல் சார் ஒரு படம் பண்ணுறாரு அப்படின்னா அந்த படத்தில் வந்து கேமரா ஆங்கிள்லேருந்து எல்லாத்தையும் நோட் பண்ணுவார் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவர் வந்து டைரக்ட் டைரக்டருக்கான வேலையும் அவரே எடுத்து பண்ணுவாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓகே
டைரக்டர் வந்து ஏதாவது ஒரு ஷார்ட் பண்ணணும் அப்படின்னா அவருக்கு ஒரு சீன்னா இந்த சீனை இப்படி எடு இப்படி எடுத்தா நல்லா இருக்குமான்னு ஒரு ஐடியா கொடுப்பார் கமல் சார். அந்த ஐடியா அக்செப்ட் பண்ணிக்கிறது அக்செப்ட் பண்ணிக்கிறது டேரக்டர்ஸோட டேரக்டரோடைய விருப்பம், அதில் தலையிட மாட்டார்.
ஓகே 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 ம் ம் பெட்டரா.
ஆனா ஒரு ஐடியா கொடுத்துக்குவார், இப்படி பண்ணா பெட்டரா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கொடுத்துக்குவார். ஸோ அந்த கேமரா ஆங்கிள் ஃபிட்டிங்ல இருந்து எல்லாத்தையும் வந்து தனக்கே உரிய ஒரு பாணியில வந்து பண்ணக்கூடிய ஒரு ஒருத்தராக கமல் சார் இருக்காரு. ஸோ அதனால வித்தியாசமா இருக்கும்னு தான் நான் பார்க்குறேன் தியேட்டர்ல வரும்போது.
கண்டிப்பா. ஆஹ் இன்னொன்னு சொல்லணும்னா ஏ ஆர் ரஹ்மான் வந்துட்டு பேசுறப்ப சொல்றாரு, ஆஹ் வழக்கமா எல்லாருக்கும் வந்துட்டு மூணு ட்ரெய்லர் கொடுப்பாங்க, ஆனா இந்த தக் லைஃப் படத்துக்கு வந்துட்டு ஒரே ஒரு ட்ரெய்லர் தான் கொடுத்தாங்க அப்படின்னுட்டுன்னு சொல்றாரு. அதனால இது என்ன சொல்றது, அது ஒரு ட்ரெய்லரே வந்துட்டு அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து அவங்க செய்யறாங்கன்றப்போ வந்துட்டு அது என்னன்றதுதான் எல்லாரோட ஆவலுமா இருக்கு.
இவரை வச்சு தான் எல்லாமே நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இவரு தான் தெய்வம் தெய்வம்.
ஆஹ் இன்னொன்னு என்னன்னாக்கா, ஆஹ் இருபத்தி நாலாம் தேதி வந்துட்டு பாடல்கள் எல்லாம் அந்த வெளியீட்டு விழா நடைபெற இருக்குது அப்படின்ற ஒரு சூழல்ல வந்துட்டு எல்லா பாட்டுமே ஏ ஆர் ரஹ்மான் கொடுத்துட்டாரு அப்படின்னுட்டுன்னு சிரிச்சுன்னே அவர் சொல்றாரு ஆஹ் பேசுறப்போ. ஆஹ் இது எல்லாமே வந்துட்டு ஒரு சந்தோஷமா இருக்கு. ஆஹ் ரொம்ப என்ன சொல்றது, ப்ரீ பிளான்டா பண்ணிருக்காங்க அப்படின்றது. ஒவ்வொரு கேரக்டருமே அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு இது கொடுத்து பண்ணிருக்காங்க, ஒவ்வொரு கேரக்டருக்குமே அவ்வளவு பவர் கொடுத்துருக்காங்கன்றது நம்மளுக்கு இதுல இத வச்சு பாக்குறப்ப, அந்த நிகழ்ச்சியை வச்சு பாக்குறப்போ நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா ஆஹ் இவங்க த்ரிஷா பேசுறப்போ கூட வந்துட்டு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க அந்த நிகழ்ச்சியில பேசிட்டு இருக்கும் போது. ஆஹ் எனக்கு வந்துட்டு இந்த படம் பண்ணது வந்துட்டு எனக்கு ரொம்ப ஒரு பேசு பொருளா இருக்கு, சந்தோஷமா இருக்குன்னாங்க. ஆஹ் இவங்க ஐஸ்வர்யா லட்சுமினி சொன்ன மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி தக் லைஃப் போன்ற படங்கள்ல நடிக்கிறதுக்கு தான் நான் விருப்பப்படுறேன்னு சொல்லியிருக்காங்க. சோ இவங்க எல்லாம் வந்துட்டு ரசிச்சு அனுபவிச்சு ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா வந்துட்டு அந்த அனுபவங்கள் எப்படி இருக்கும்ன்றதுதான் வந்துட்டு நம்ம ஜூன் அஞ்சாம் தேதி பார்க்க போறோம்னு நினைக்கிறேன். ஆஹ் what else Harish?
படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒன் ஃபிஃப்டி க்ரோஸ் அப்படி ப்ராஃபிட் பார்த்துருச்சு ஏற்கனவே. Netflix one forty nine point செவனுக்கு என்னமோ வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன் படத்தை.
Okay.
ஸோ ஒன் ஃபிஃப்டி க்ரோஸ் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ப்ராஃபிட் பார்த்துருச்சு படம்.
ம் ம்
ஸோ அதனால பெரிய ப்ராஃபிட்டாக தான் இருக்கு எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா உங்களுக்கு படத்தினுடைய பட்ஜெட் அப்படிங்கிறது த்ரீ ஹண்ட்ரட் க்ரோஸ் என்னமோ பட்ஜெட்னு சொல்லியிருந்தாங்க ஆரம்பத்தில். அது வந்து one fifty crores half of the பட்ஜெட்டை வந்து
okay.
இப்போவே வந்து எடுத்துருச்சு அப்படிங்கிறப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய ப்ராஃபிட்டான படமாக தான் இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஸோ அதனால வந்து இதில் லாஸ் ஆகிறதுக்கான பாசிபிள் எதுவும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அண்ட் ரெண்டு ஹீரோஸ், ரெண்டு சூப்பர் ஹீரோஸ், ஒன்று வந்து கமல் சார், இன்னொன்று சிம்பு.
ஓகே. சிம்பு.
சிம்பு வந்து இந்த படம் பண்ணும்போது இந்த படம் பண்ணும்போது அவருக்கு வந்து பிரச்சனையாக ஸ்டார்ட் ஆச்சு. ஐஸ்ரீ கணேஷ் வந்து ஏன்னா என்னுடைய படத்துக்கு வந்து அவர் வந்து கமிட் ஆனாரு, ஆனால் பண்ணி கொடுக்கல, அதை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணது, ரெட் கார்டு கொடுக்கணும்னு சொல்லி ப்ரொடியூசருக்குன்னு சொல்லி பேசினது, இதெல்லாமே இந்த படத்துல கமிட் ஆன உடனே நடந்த விஷயங்கள். ஏன்னா எனக்கு எனக்கு தெரிஞ்சு சிம்பு சுத்தி நெகட்டிவான எனர்ஜி சுத்திட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கம்ப்ளீட்டா அவர் ஒரு படம் கமிட் ஆகிறாருன்னா அந்த படத்தை சுத்தி நிறைய ப்ராப்ளம்ஸ். அவர் ஒரு படம் ரெடி பண்றாரு, அவர் ஒரு படத்தை நடிக்கிறாரு, அந்த படத்தை சுத்தி கம் நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸா வந்துட்டு இருந்துச்சு. பட் இப்போ இனி அது மாறும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா சில விஷயங்கள் சில உண்மைகள் பேசியிருக்காரு, எனக்கு அது நல்லா புரியுது. ஏன்னா அவருடைய ஆடியோ லான்ச் ஸ்பீச் ஆகட்டும், இதுக்கு முன்னாடி அவர் பண்ண ட்ரெய்லர் லான்ச் ஸ்பீச் எல்லா எல்லாத்துக்கும் பல உண்மைகள் பேசியிருக்காருன்னு நான் பார்க்குறேன். குறிப்பாக டேரக்டர்ஸ் பற்றி பல உண்மைகள் சொல்லியிருக்காரு. ஸோ மாறும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
ஓகே. கண்டிப்பா இந்த ரெட் கார்டெல்லாம் கொடுத்துட்டு ஒரு நடிகனோட கையெல்லாம் கட்டி போடாம வந்து என்ன பண்ண.
உங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கறதுனால வந்து யூஸ் இல்லைன்னு நான் சொன்னேன். நீங்கள் வந்து ரெட் கார்டு கொடுக்குற நீங்கள் அப்படி பார்த்தா வந்து நான் என்ன சொல்லுவேன், டப்பிங் யூனியன்ல இருந்து சின்மயி அவங்கள வந்து நீக்கம் பண்ணி ராதாரவி சார் வந்து இது பண்ணியிருந்தாங்க. பட் வந்து சின்மயி அவங்களுடைய வாய்ஸ் தான் தேவை அப்படின்னு சொல்லி லோகேஷ் கனகராஜ் சின்மயி அவங்கள வந்து படத்துக்கு யூஸ் பண்ணாரு. அது ரெட் கார்டு கொடுக்கறதுனாலயோ இல்லை வந்து யூனியன்ல இருந்து நீக்கம் பண்றதுனாலயெல்லாம் வந்து ஒன்றும் ஆக போறது கிடையாது.
ம். ஓகே.
சிம்பு வந்து நீங்க நீக்கம் பண்ணீங்கன்னா சிம்பு நீக்கம் பண்ணாலும் பரவாயில்ல, சங்கத்து உறுப்பினராக இல்லைன்னாலும் சிம்பு நடிக்க தான் செய்வார். Is a born artist.
ஆமா, கண்டிப்பா.
அவரை அவர் வந்து நீங்க வந்து தடுக்க முடியாது.
ம்.
நீங்க வந்து பண்ணக்கூடாது, படம் பண்ணக்கூடாதுன்னு தடுக்க முடியாது. Is a born artist. ரெண்டாவது சிம்புக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. நீங்க வந்து ஒரு சிம்புவோட ஒரு படத்துல கை வச்சீங்கன்னா நீங்க பண்ற மற்ற படங்கள்லாம் அது பாதிப்பு ஏற்படுத்தும்.
கண்டிப்பா.
ஸோ அதனால வந்து
பாதிப்பு இருக்கும்.
This is an unwanted statement irrelevant to the current situation. According to rule number
ஐயா சாமி, போதும் போங்க.
ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் கிட்ட நீங்க பிரச்சனைன்னு ஆரம்பிக்கும் போது சில விஷயங்கள் யோசிச்சு பண்ணணும். அது ஐஸ்ரீ கணேஷ் அவர்கள் தெரிஞ்சு பண்ணாரா தெரியாம பண்ணாரான்னு எனக்கு தெரியல. பட் ஸ்டில் சிம்பு அப்படின்னு வரப்போ அது ஒரு பெரிய ஒரு மாஸ் ஃபேன் பேஸ் இருக்கு சிம்புக்கு. ஸோ அதனால கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன்.
ஓகே.
ஐஸ்ரீ கணேஷ் அவர்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில சமீப நாட்களா கொஞ்சம் கொஞ்சமா ப்ராஃபிட் கொடுக்க வேண்டிய படங்கள்லாம் விட்டுட்டு லாஸ் கொடுக்க வேண்டிய படங்களா பண்ணிட்டு இருக்காரு. நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ சித்து வச்சு பண்ணி பண்ண படம் படம் பண்ண போறாரு. சித்து அவருடைய விளாக்ஸ் சேனல் மாதிரி எப்படி விளாக்ஸ் சேனலை வந்து ரொம்ப ப்ராஃபிட்டபுளாக கொண்டு போகிறாரோ அது மாதிரி படமும் ப்ராஃபிட்டபுளாக கொண்டு போகணும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா சித்துவோடைய லைஃபும் என்னுடைய லைஃப் என்னுடைய லைஃப் ஸ்டோரியும் கிட்டத்தட்ட ஒரு மாதிரி ஒரே மாதிரி இருக்கும். நான் வந்து சித்துவும் வருண் வருண் டாக்ஸ்கா வருணும் வந்து ஒரு இது இது பண்ணாங்க, ஒரு இன்டர்வியூஸ் எடுத்துட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அந்த இன்டர்வியூ பார்த்துட்டு நானே என்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்ல போட்டேன். நான் சித்துவோடைய லைஃப் கிட்டத்தட்ட என்னுடைய லைஃப் ஸ்டைலுக்கு அந்த என்னுடைய லைஃப் ஸ்டோரியை வந்து பேஸ் பண்ண மாதிரியே இருக்கு. ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து சான்ஸ் கிடைக்கிறதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயம்.
ஓகே
அது வந்து போன உடனே வாப்பான்னு தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. அதுக்கு அதுக்கு சுத்தணும், அதுக்கு அலையணும். ஸோ அதெல்லாம் பெரிய ஒரு அந்த அந்த சினிமா பேஸ்டான லைஃப் ஸ்டைலில் சித்துவோடைய லைஃப் ஸ்டைல், சித்துவோடைய லைஃப் ஸ்டோரி எனக்கு அப்படியே என்ன என்ன பார்க்குற மாதிரியே இருந்தது. ஸோ அதனால தான் அந்த ட்வீட்டே போட்டேன் அன்னைக்கு. ஸோ சித்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ப்ராஃபிட்டான ஒரு படமை கொடுப்பாருன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
ஓகே,
அவரும் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை.
கண்டிப்பா. ஆஹ் என்ன சொல்றது, ஜூன் ஃபிஃப்த் வந்துட்டு படம் பார்த்துட்டு நம்ம அதோட விமர்சனம் சொல்லலாம், நம்மளுக்கு எந்த அளவுக்கு புரியுதுன்றதையும் பார்க்கலாம். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கு இந்த படம். ஸோ ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கணும் அப்படின்றதுதான் வந்துட்டு எங்க சார்பில் நாங்க சொல்லிக்கிறோம்.
கண்டிப்பாக வேற ஒரு டாபிக்ல வேற ஒரு விஷயம் சொன்னாலும் பேசலாம். அது வரை நன்றி.
Thank you.